அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் கிடையாது, தான் தான் பொதுச் செயலாளர் என அக்கட்சியைச் சேர்ந்த திருப்பூர் கர்ணன் தேனியில் பரபரப்பு பேட்டி ஒன்றை அளித்துள்ளார்.
தொகுதி பெற்றோம். அதில் தோல்வியை தழுவி இருக்கிறார் டி வி கதிரவன் அவர்கள். அதற்கு பின்னால் இந்தியா கூட்டணி ஒன்று உருவான போது அதிலும் நாங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் கட்சியுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் கதிரவன் அவர்கள் எங்களுடைய எங்களுடைய சென்ட்ரல் கமிட்டி என்ன சொல்லியிருந்ததுன்னா, இந்தியா கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகத்துல நீங்க முதல்ல பேச்சுவார்த்தை நடத்துங்க, அந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்பட்டு ஒரு சீட்டு ஒதுக்கினால் அந்த அதை கொடுக்கிற தொகுதியில நிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல எல்லாரையும் அழைச்சு இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களையும் அழைத்து ஒரு மீட்டிங் போட்டு அதுல ஒரு முடிவு எடுத்து நீங்க அதிமுக பேசலாம்னு சொல்லி எங்க சென்ட்ரல் கமிட்டி சொல்லியிருந்தது. ஆனா கதிரவன் அவர்கள் என்ன பண்ணார்னா, யார்கிட்டையும் எந்த உடைய டிஸ்கஸ் பண்ணாம தன்னிச்சையா அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை கையில வச்சுக்கிட்டு அதிமுக போய் பார்த்து சீட்டு கேட்டு பேசிட்டாரு. அது அது எந்த அந்த எங்களுக்கு தெரியும். அதிமுக போயிட்டார். அவர் எங்க கட்சியில இருந்து பிரிஞ்சு அதிமுக போயிட்டார். தொடர்ந்து அவர் வந்து நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் எங்க சென்ட்ரல் கமிட்டி அறிவிச்சது. உங்களுக்கு காட்டன் தான் கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து யார் பேர் போட்டுன்னு பாத்துட்டீங்க. உங்களை தர்றேன், கையில தர்றேன், ரிப்போர்ட்டர்ஸ் கையில தர்றேன். எங்களுடைய கட்சி சென்ட்ரல் கமிட்டி பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிகாரப்பூர்வமா அறிச்ச அறிவிச்ச லிஸ்ட் இது. இதுல எல்லாருடைய பேரு இருக்கு. இதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க கதிரவனுக்கு, அதாவது நாங்க புதுசா பொறுப்பேற்றதுனால அவர் கொஞ்சம் முன்னாடி சீனியரா இருந்ததுனால அவருக்கு அவர் என்ன அவருடைய அனுபவத்தினால அவர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அதிமுகவுல பேசுங்கன்னு சொன்ன போது அதுல பேசுங்கன்னு சொன்னது இதுலதான் அந்த உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த சென்ட்ரல் கமிட்டி அனுப்புற லெட்டர்ல தான் அந்த உத்தரவு இருக்கு. இந்த உத்தரவை அவர் ஏத்துக்கிறாரு. ஆனால் மற்ற பொறுப்பாளர்களை போட்டதை அவர் ஏத்துக்க மாட்டேங்கிறார். கதிரவன் ஒரு முரண்பாடோட போயிட்டு இருக்காரு. எங்களுக்கும் கதிரவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. கதிரவன் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அல்ல. அதே மாதிரி ஒரு சில பேர் நிர்வாகிகளை, எங்களோட இருக்க நிர்வாகிகளை, தலைமை நிர்வாகிகளை கதிரவன் வந்து கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு. அவர் நீக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை. எங்களுடைய கட்சியில் ஒருத்தர் நீக்கணும்னு சொன்னால் ஒரு மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் நீக்கணும்னு சொன்னால் அந்த மாநில கமிட்டியில முடிவு எடுக்கணும். மாநில கமிட்டி முடிவெடுத்து மாநில பொதுச் செயலாளர் கொடுக்கணும். மாநில பொதுச் செயலாளர் சென்ட்ரல் கமிட்டிக்கு அனுப்பணும். சென்ட்ரல் கமிட்டி ஒரு முடிவு எடுத்து திரும்ப ஒரு ஒரு கமிஷன் போடுவாங்க. மூணு பேர் நாலு பேர் கொண்ட ஒரு கமிஷன் போடுவாங்க. அந்த கமிஷன் முடிவு எடுத்து அதுலதான் நீக்க முடியும், அல்லது அதை ஏத்துக்கிறது ஏத்துக்காது அந்த கமிட்டி தான் முடிவு பண்ணணும். ஆனா இவர் என்ன செய்தாரு, ஒரு பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷம் பொதுச் செயலாளர் இருந்தவர், ஒரு கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர், தான் தோன்றித்தனமா சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறேன்னு சொல்றாரு. அவருக்கு குறிப்பா சொல்ல போனா சக்கரவர்த்திக்கு நான் சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கேன், ஆனா கட்சி விட்டு நீக்கிட்டேன். இது எந்த வகையில சர்வதிகாரமா பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் அகில இந்திய பார்வர்டு ப்ளாக் கட்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அவருக்கு மாநில தலைவரா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் வந்து அதை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு தனி பிரிவா பண்ணிட்டு இருக்காரு. எங்களுடைய மத்திய கமிட்டி நிச்சயமா இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு கதிரவனை கட்சியை விட்டு நீக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல இந்தியா கூட்டணியில தமிழ்நாட்டுல பார்வர்டு பிளாக் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழமை கட்சியா இருக்கு. அதாவது இப்ப இப்ப வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போன பக்கமெல்லாம் பார்த்திருப்பீங்க, மக்கள் வெள்ளம் கூடிட்டு இருக்கு. போன டைம் வந்து ஒரு தொகுதி இழந்தாரு, முப்பத்தி ஒன்பது தான் வந்துச்சு. இந்த வட்டம் இந்தியா கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழக தலைமையில நாற்பது தொகுதி வெற்றி பெறும். எங்களுடைய அகில இந்திய பார்வர்டு பிளாக் இருபது தொகுதிகள் வேலை பார்த்துட்டு இருக்கு. அதுவும் நாங்க ஆதாரத்தோட வேலை பார்த்துட்டு ஆதாரத்தோட வச்சிருக்கோம். நிச்சயமா இந்த வட்டம் இந்தியா கூட்டணியில தமிழகத்தை இந்தியாவிலே தமிழகம் வந்து முழுவதும் முழு தொகுதி வெற்றி பெறும்.
திரு கதிரவன் அவர்கள் வந்து இப்போ அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சு இப்போ பண்ணியிருக்காரு. நீங்க அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறத வந்து தேர்தலுக்கு பின்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த தேர்தலே அவர் அதிமுகவுக்கு வேலை பார்க்கும்போது நம்ம இயக்கத்தோட நம்ம அமைப்போட அந்த வாக்குகள் வந்து சிதறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
நூறு சதவீதம் சிதறாது. அதாவது அவர் அவரோட எங்களுடைய மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் இருக்குல்ல, பன்னெண்டு பேரு, பன்னெண்டு பேர்ல பத்து பேர் நாங்க இருக்கோம். மாவட்ட செயலாளர்கள் அவர் சொல்றாரு இருபத்தி எட்டு மாவட்டம் சொல்லி, இருபத்தி எட்டு மாவட்டத்துல மொத்தத்துல பத்தாயிரம் உறுப்பினர் இல்ல. அவர் மொத்தத்துல பத்தாயிரம் உறுப்பினர் கிடையாது. அதுல அதுல இருக்கிறது ஒரு அஞ்சு மாவட்டத்துலதான் உறுப்பினர்கள் அதிகம். எங்க எங்களோட எங்ககிட்ட இருக்கிற மாவட்ட செயலாளர் பதினேழு பேர் இருக்காங்க. அவர் அவர் கணக்குப்படி இருபத்தி எட்டு மாவட்டம் வச்சா கூட மாவட்ட செயலாளர்கள் பதினெட்டு பதினேழு பேரு எங்க கூட இருக்காங்க. அவருடைய பேச்சுக்களோ அவருடைய பிரச்சாரமோ எங்கேயும் எடுபடாது. சில இடங்கள்ல அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, அதை நீங்க பார்த்திருப்பீங்க.
டிஎன்டி தமிழ்நாடு அரசு வந்து டிஎன்டி வந்து சொல்லியிருக்காரு, அதாவது உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவு வந்து அரசு அரசு இதுல இதழ்ல வரணும்னு வரல. அதுக்கு என்ன காரணம்னா, தேர்தல் வந்து அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் தான் அந்த டிஎன்டி வந்து அவர் அறிவிக்கிறாரு முதல்வர். ஆனால் இப்ப வந்து எல்லா பக்கமும் என்னன்னா, இந்த அதிமுக காரன் இந்த கதிரவன் போன்ற ஆளுகள் என்ன பண்றாங்கன்னா, அது இரட்டை சான்றிதழ் டிஎன்டி டிஎன்சி ரெண்டு சேர்ந்து ஒன்னா கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அந்த அறுபத்தெட்டு ஜாதியினரை திருப்பி திசை திருப்புறாங்க. நிச்சயமா அது எடுபடாது. ஒற்றை சான்றிதழ் முதல்வர் அறிவிச்சிருக்காரு. திருநெல்வேலியில பேசுறப்போ அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, நான் அறிவிச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லியிருக்காரு முதல்வர். நிச்சயமா டிஎன்டிங்கிறது ஒற்றை சான்றிதழ் தான், அது மாற்றமே இல்லை.
கேள்வி சார், இப்போ நீங்கள் டிஎம்கே கூட கூட்டணிங்கிறீங்க. பட் உங்கள் பிரச்சாரத்தில் வந்துட்டு கட்சி சார்ந்து யாருமே வந்துட்டு டிஎம்கேக்கு ஆதரவு தெரிவித்து வந்ததா தெரியல இப்போ வரைக்கும் பிரச்சாரங்கள்ல.
பிரச்சாரங்கள்ல இல்ல, நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஆஹ் திருப்பூர்ல சுப்ராயன் எம்பி இருக்காரு, அவருக்கு நாங்க ஒரு மூணு நாள் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம்.
ஏடிஎம்கே சைடில் தான் பெரும்பாலும்.
இவர் கனிமொழி எம்பி இருக்காங்கல்ல, அவருக்கு தொடர்ந்து ஒரு பிரச்சாரம் பண்ணி இவர் தனியா இண்டிவிஜுவலா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் திண்டுக்கல்ல வந்து கம்யூனிஸ்ட் வேட்பாளருக்கு இவர் தனியா சச்சிதானந்தமா சச்சிதானந்தத்துக்கு அவர் திண்டுக்கல்ல அவர் தனியா வேலை பார்த்துட்டு இருக்காரு. இருபது தொகுதிகள்ல எங்களுடைய பொறுப்பாளர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட் இருக்கு.
தேனி மாவட்டம்.
தேனியில வந்து சக்க தங்கத்தமிழ்ச்சனுக்கு சக்கரவர்த்தி இண்டிவிஜுவலா வேலை பார்த்துட்டு இருக்காரு. எப்படி பண்ணிட்டு இருக்காரு உங்களுக்கு இங்க இருக்க உங்க ரிப்போர்ட்டர்ஸ் தெரியும்.
அப்ப திரு கதிரவன் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டதா கொடுக்கப்பட்ட அந்த நோட்டீஸ் வந்து எந்த விதத்திலையும் யாரையும் கட்டுப்படுத்தாது அப்படின்றீங்களா?
சார், இப்போ
கட்டுப்படுத்துறது அவருக்கு அந்த தகுதியே கிடையாது. ஒரு கட்சியில கட்சியை நீக்கணும்னு சொன்னால் மாநில பொதுச்செயலாளருக்கு அந்த அதிகாரம் இருக்கு, மாநில தலைவருக்கு அந்த அதிகாரம் இல்லை.
இவர் மாநில தலைவரா
இப்போது வரைக்கும் வந்து அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக்கோடைய தமிழக மாநில பொதுச் செயலாளர் யாரை நியமனம் செஞ்சிருக்கீங்க?
அதுக்குதான் அதுக்குதான் உங்களை கொண்டு வந்திருக்கேன்.
தலைமை, அகில இந்திய தலைமை வந்து இதுல என்ன முடிவு அறிவிச்சு?
இல்ல அதுதான் அந்த இருக்கு பாருங்க, நான் உங்களுக்கு தர்றேன், ஆதாரப்பூர்வமா இருக்கு பாருங்க.
அவர்கிட்ட வெர்ஷன் கேட்கும்போது என்ன சார் சொல்றாருன்னா, அவரு ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி வந்து சோக்கான விஷயம் போட்டுன்னு சொன்னாரு. மதுரையில் நடந்த மீட்டிங்ல வந்து சரியான ஒத்துழைப்பு இல்லாதனால உங்க மேல வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிற மாதிரி அவரு.
சார் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க, இந்த மாதிரி எவிடன்ஸோட பேசணும், இல்ல இந்த மாதிரி ஆதாரத்தோட பேசணும். சும்மா அவர் சென்ட்ரல் கமிட்டி வந்துச்சு, அவங்க வந்தாங்க, சென்ட்ரல் கமிட்டி வந்து அந்த மீட்டிங் முடிஞ்சு கடைசியில வந்து ஜெய்ஹிந்த் கை தூக்குனாங்க. அதுல ஒரு போஸ்ட் என்ன பண்றா, கதிரவன் பொதுச்செயலாளர் வாழ்கன்னு சொல்றேன். அவங்க ஹிந்திக்காரங்க, அவங்களுக்கு என்ன போகுது?
பொதுச் செயலாளர் நீங்க இப்ப யார் சார்? தமிழ்நாடு கர்ணன்.
நான் தான் கர்ணன்.
ஆனா அவர் சொல்றது வந்து என்ன சொல்றாரு, நீ உங்களையும் உட்பட ஒரு நாலு பேரை வந்து அகில இந்திய ஃபார்வர்டு வந்து கட்சி நான் நீக்கிட்டேன்றதே அவர் பயங்கரமா சொல்றாரு.
அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவர் என்ன போஸ்டிங் இருக்காரு?
அவர் தேசிய துணைத் தலைவராக இருக்காரு.
சார் சார் சார்
ஆமா, தேசிய துணைத் தலைவர் இருக்காரு. அதுக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது.
இந்த இந்த மாநிலத்துல வந்து அவர் தான் இப்ப பொதுச் செயலாளராக இருக்கிறதுனால அவர் சொல்றாரு.
அதுக்கு தான் உங்களை திரும்ப திரும்ப சொல்றேன்.
நீங்க அவனுக்கு ஆதாரம் கேளுங்க சார்.
இது என்னது? எங்க சென்ட்ரல் கமிட்டியுடைய சர்க்குலர் இது.
சார், அவங்க ஆதாரம் கொடுக்கணும்ல பொதுச் செயலாளர்னா.
இந்த மாதிரி காமி சொல்லுங்க. நீங்க நிருபர் சார்.
உங்களுக்கு எதுவும் சோகா நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரா சார்? உங்களுக்கு எதுவும் சோகா நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க?
ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு தகுதி இல்லை அவருக்கு.
சார், யார் சோகாஸ் நோட்டீஸ் எனக்கு தகுதி இல்லை, நான் வாங்க மாட்டேன்.
பொதுச் செயலாளர் தான் அனுப்பணும், தலைவருக்கு தகுதி இல்லை.
இல்லைங்க, சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பணும்னு சொல்லியிருக்காரு. நான் உங்ககிட்ட உதாரணம் சொன்னேன் உங்கள்கிட்ட.
இல்ல, அப்படி இல்லை, நீங்க எதுவும் அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க? அவங்க கட்சியை மீறி வெளியே போயிருக்காங்கன்னா நீங்க அனுப்பிச்சிருக்காங்க?
ஆனா சென்ட்ரல் கமிட்டி இவருக்கு பதினெட்டு பத்து பதினெட்டு பதினொன்னா திண்டுக்கல் வந்து பதினெட்டு பதினொன்னுல திண்டுக்கல்ல இவரை கட்சி விட்டு நீக்கி இப்போ இருபத்தி மூணுல இருபத்தி மூணுல பதினெட்டு பதினொன்னுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திண்டுக்கல் நடந்த கூட்டத்துல மாநில தலைமை செயற்குழு கூட்டத்துல கதிரவனை கட்சி விட்டு நீக்கி நாங்க சென்ட்ரல் கமிட்டிக்கு பரிந்துரை பண்ணியிருக்கோம்.
போன
அதாவது அவர் அகில இந்திய துணைத் தலைவராக இருக்கிறதுனால
உங்க பரிந்துரை கடிதம் ஏற்கப்பட்டதா சார்?
அவங்க ஏத்துட்டாங்க.
அவர் நீக்கப்பட்டார்.
கன்சிடரேஷன் இருக்கு இல்ல, உடனே
இப்போ வந்து கட்சியில இருந்து
நீக்கப்படல.
பண்ண முடியாது சார்.
ஆ.
அது மாநில அது மத்திய கமிட்டி கூடி அது ஒரு முடிவு எடுக்கும்.
மத்திய குழு கூடுகிற போதுதான் அதை பத்தி அவங்க முடிவு.
ம்.
மத்திய கமிட்டி கூடுறதுக்கு இப்ப எலெக்ஷன் தேர்தல் கூட்ட முடியாது. மத்திய கமிட்டி கூடி அது ஒரு முடிவு எடுத்து அவரை நீக்குவாங்க.
சார் சார் இது வந்து ஒரு நிமிஷம்.
எலெக்ஷன் பின்னாடி நடக்குது.
நான் மத்திய கமிட்டி உறுப்பினர், ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட மத்திய கமிட்டி உறுப்பினர்.
சென்ட்ரல் கமிட்டி.
நான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.